அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொளியின் தலைப்பு திருக்குறளில் 13வது அதிகாரமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அடக்கமுடைமை. முதல் திருக்குறள், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். அடக்கம்ங்கிறது ஒரு அழகான பண்பு. இந்த பண்பை நாம் எப்பொழுதுமே ஒரு காக்கக்கூடிய பொருளாக எப்போவுமே நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் இந்த அடக்கம்ன்ற பண்பு எப்பொழுதுமே நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நமக்கு துன்பமே கிடைக்காது. ஆனால் அதே சமயம் அடக்கம்ன்ற பண்பை நாம் தவறிட்டோம் அப்படின்னா அது ஒரு பேரிருள் மாதிரி ஒரு தாங்க முடியாத துன்பத்தை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. அடக்கம்ன்றது எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு தன்மையையும் அதே போல் அடங்காமைங்கிறது துன்பத்தையும் கொடுக்கும். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினோங்கு இல்லை உயிர்க்கு. மனம், மொழி, மெய் இது மூணுமே மனுஷனுக்கு அடக்கம்ன்ற பண்பை சொல்லக்கூடியது, வெளிப்படுத்தக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த அடக்கம்ன்றது நம்மளுடைய உயிருக்கே உறுதி தரக்கூடிய ஒரு பண்பு. இந்த அடக்கத்தை விட வேற ஒரு பண்பு சிறந்ததே இல்லை. அதனால் இந்த அடக்கம்ன்ற பண்பை எல்லாருமே கடைபிடிக்கணுன்றதை சொல்லியிருக்காரு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய மனம், தான் பேசக்கூடிய மொழிகள், அதே போல் தன்னுடைய உடல், இதனால் வரக்கூடிய துன்பத்தை எல்லாம் தெரிஞ்சு அதனுடைய ஆசைகளையெல்லாம் அடக்கி வாழ தெரிஞ்சான் அப்படின்னா அந்த பண்பு மூலமாக உலகத்தில் வாழக்கூடிய பிற மனிதர்களாட அவன் மதிக்கப்படுவான். அதனால் அவனுக்கு புகழும் பெருமையும் கிடைக்கும். நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பண்புங்கிறது இந்த அடக்கம்ன்றது தான். அப்படிப்பட்ட பண்பு மனிதனுக்கு இருந்தது அப்படின்னா அது மலையை விட மிகவும் உயர்வானது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வருக்கே செல்வம் தகைத்து. பணிவு அப்படிங்கிற அந்த அடக்கம்ன்ற பண்பு இருந்தது அப்படின்னா அது எல்லாருக்குமே பெருமை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த அதிகமான செல்வந்தர்களாக, செல்வம் படைத்தவர்களாக இருக்கவங்க கிட்ட இன்னொரு செல்வமாக எது இருக்கும் அப்படின்னா இந்த அடக்கம்ன்ற பண்பு இருக்கும். செல்வந்தர்களே ஆனாலும் அவர்கள் இந்த அடக்கம்ன்ற பண்பை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. ஆமை தனக்கு துன்பம் வரும்போதெல்லாம் தன்னுடைய உறுப்புகளை தன்னுடைய ஓட்டுக்குள்ளார அடக்கி வச்சுக்கும். அதே போல் மனிதனும் என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல வழிகளில் அவன் செல்லணும். தீய வழியில் போகாமல் அவன் தன்னுடைய ஐம்பொறிகள்னு சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவிகளை அவன் அடக்கி ஆள தெரிஞ்சான் அப்படின்னா அவனுக்கு இந்த உலகத்தில் மட்டும் இல்லாமல் ஏழு ஏழு பிறவிகளுக்கும் அது ரொம்ப பாதுகாப்பு அரணாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது, யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இதில் நாம் காக்க வேண்டிய சில செயல்களை எப்பொழுதுமே காத்துக்கணும். அதாவது நாவை எப்போ அடக்கணுமோ அந்த நாவை அடக்கி ஆளணும். இல்லை அப்படின்னா பேசக்கூடாத சொற்களை பேசி அதனால் வரக்கூடிய துன்பத்துக்கு ஆளாவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒன்றானும் தீச்சொல் பொருள் பயன் உண்டாயின் நன்றாகதாகிவிடும். ஒரு தீய சொல்லனால் வரக்கூடிய அந்த பிரச்சனையை அவன் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தான் அப்படின்னா அதனால் வரக்கூடிய தீமைகளையும் அவன் அறிஞ்சிருப்பான். அப்படி இல்லை அப்படின்னா அதனால் வரக்கூடிய துன்பத்தை அறியாதவனுக்கு நிச்சயமாக அந்த துன்பம் வந்து தான் ஆகும். அதனால் முன்கூட்டியே தீய சொல் பேசுகிறத தவிர்த்தரணும். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அதாவது நெருப்பினால் சுட்ட புண் சீக்கிரமே ஆறிடும். ஆனால் நம்ம பேசக்கூடிய சொற்களால் வரக்கூடிய அந்த புண்ணானது ஆறாது. அதனால் நாம் பேசக்கூடிய சொற்களை ரொம்ப கவனமாக பார்த்து பேசணும். கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. சினம் அப்படிங்கிறது மிக மிக ரொம்ப ஒரு தவிர்க்கக்கூடிய ஒரு குணம். அதை நாம் அடக்கி ஆளணும். அதே போல் என்னென்ன செயல்களை நாம் தெரிஞ்சுக்கணுமோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதே போல் அடக்கத்தோடு நாம் வாழ்ந்தோம் அப்படின்னா அது நம்ம கடவுளையே அடையக்கூடிய வழியாக இருக்கும் அப்படின்றத ஆசிரியர் பதிவு செய்கிறாரு. மிக முக்கியமாக அடக்கம்ன்ற பண்பு இருந்தது அப்படின்னா மனிதனுக்கு ஒரு அவனுடைய வாழ்க்கையில் பெருமையையும் புகழையும் தரக்கூடிய ஒரு அருப்பெரும் செல்வமாக இது இருக்குன்றத ஆசிரியர் இந்த அடக்கமுடைமை அதிகாரத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாரு. நன்றி.